வசி சம்மந்தப்பட்ட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கோரோசனை, பூணுகு, கஸ்தூரி, அரகஜா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது அஞ்சனை கல், சிவப்பு சந்தன பொடி, இந்த மாதிரி இன்னும் நிறைய மூலிகைகள், வசி சம்மந்தப்பட்ட மூலிகைகள்லாம் நிறைய இருக்கு. அந்த வேரெல்லாம் நம்ம காப்பு கட்டி எரிச்சு அதை மைய அரைக்கணும். அரைச்சிட்டு நம்ம ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா அப்போ நம்ம என்ன பண்ணோம், மைய அரைச்சி உரி ஏற்றி, இப்போ ஒரு கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிறாங்க இல்லை இது மாதிரி இருக்கிறாங்கன்னா நம்ம ஒருத்தர் யாராவது ஒருத்தர் வசியானோம்னா நம்ம இந்த புருவத்தில் தினமும் இந்த மையை வச்சுட்டு எனக்கு கணவர் வசியானோ வசியானோ எனக்கு அப்படின்னு பண்ணலாம். இதே மனைவி வந்து இதானன்னா மனைவி புருவத்தில் வச்சுக்கலாம், இல்லை அப்படியே கையில் வச்சுட்டு தலையில தடவிட்டு என் வீட்டுக்காரர் வசியானோ வசியானோன்னு அந்த மாதிரி வச்சுக்கலாம். என்னை பொறுத்தவரையும் வீட்டுக்காரு கணவர் மாற்றி மாற்றி கூட வசியம் பண்ணிக்கலாம், அது நல்ல விஷயம். தேவையில்லாமல் போய் என்ன பண்றாங்க, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணை வசியம் பண்ணணும், இல்லை காதலை வசியம் பண்ணணும். இப்பதான் கேள்வி கேட்குறாங்க எல்லாருமே. காரணம், நான் அந்த பொண்ணை பார்த்தேன் படிச்சுன்னு போதா அதை நான் எப்படியாவது கரெக்ட் பண்ணும், அதுக்கு மைக்குதான்னு கேட்பாங்க. ஆனால் அதுலேயே பார்த்தோன்னா நிறைய மந்திரவாதிங்க பாருங்க, யூடியூப்ல இருக்கட்டும் யாரில் பாருங்க, காதல் வசியம், pen vasiyam, இது aan vasiyam, இப்படியெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் தெரியும்.